யார் பேசுகிறீங்க?
ஐயா வணக்கம்.
வணக்கம் குருஜி. நேரம்
நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்கள்.
ஐயா இது சார், இது சேலத்துலேருந்து பேசுகிறேங்க.
எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? யாருக்காக பார்க்கணும் சார்?
என்னோட தம்பிக்கு.
பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரம் சொல்லுங்கள் சார்.
தம்பியோட பேர் சொல்லுங்க. தம்பியோட பேர் சொல்லுங்க.
பேர் கேசவன்.
கேசவனா? பிறந்த தேதி கேட்குறாங்க பாருங்க, சொல்லுங்க.
ஐயா 27/10/1994.
27/10/1994.
93 நாளா?
94 3:08 இரவு.
பிறந்த இடம் சொல்லுங்கள் சார்.
இது மேட்டூர் பக்கத்தில் நங்கவள்ளி.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கள் சார்.
சிம்ம லக்னம், இது கடகராசி, புனர்பூச நட்சத்திரம்.
சிம்ம லக்னம், கடகராசி, புனர்பூச நட்சத்திரம்.
ஆமாங்க ஐயா.
ஆமாம், இப்போ வந்து அவருக்கு புதன் தசை நடக்குது. இளமையில் சிம்ம லக்னத்திற்கு சனி தசை வந்தாலே இளமை வாழ்க்கை நல்லா இருக்காதுன்றதை அடிக்கடி சொல்கிறேன்.
ஆமாங்க ஐயா, அவர் படிக்கவே இல்லைங்க ஐயா. ஸ்கூலே போகாமல் ரொம்ப நெகட்டிவ், எழுத்தறிவு எதுவுமே கிடையாது.
22 வயசு வரைக்கும் அவர் ஒன்றுமே செய்யலைங்க.
ஆமாங்க ஐயா.
4 வயசில் அவருக்கு சனி தசை வந்துருச்சு.
அதான் ஸ்கூல் கொண்டு போய் விட்டாலும் போக மாட்டான், இது பண்ணிட்டு. ஆனால் எப்படின்னா வெளி உலகமே தெரியாமல் இன்னும் ஒரு ஒரு யதார்த்தமாக இதாக தான் இருக்கான்.
நான்காம் பாவகத்தை சனி பார்த்து நான்காம் பாவகாதிபதி நீச்சமாகி காரகன் மட்டும் வலுவாக இருக்கின்ற இந்த தன்மையில் இளம் வயதில் சனி தசை வந்தால் அந்த இளம் வயதில் என்ன கிடைக்கணுமோ அதுக்கு சிம்ம லக்னக்காரர்களுக்கு கிடைக்காதுங்க. இளம் வயசில் என்னங்க கிடைக்கணும்? படிப்பு கிடைக்கணும், அம்மா அப்பாவுடைய அன்பு பண்பு அன்பு இதெல்லாம் கிடைக்கணும்.
அது இப்போ
இது எதுவுமே உங்க தம்பி கிடைக்கலங்க.
ஆமாங்க ஐயா. இப்போ அம்மா பக்கமாக தவறிட்டாங்க, ஒரு ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் இது அஷ்டம சனியில் பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின் காலுக்கு ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ஒரு 6 மாதம் ஆகுது. ஆனால் வேலை இல்லாமல் சும்மா தான் இருக்காரு. அடுத்து என்ன பண்ணலாம், எதிர்காலம் எப்படி இருக்கும், திருமணம் எப்போ?
அஷ்டமச்சனியில் புதன் தசை சந்திரபுக்தியில் தாய் விரயம் என்பதும் ஒரு பலன்க. இப்போ வந்து புதன் தசை நடக்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா இருப்பார்.
ம்
2027க்கு பிறகு தான் புதன் தசையில் குரு பக்தி நடக்குது. இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்கு ஒன்றும் நடக்காது.
1.5 வருஷத்துக்கு ஐயா.
திருமண அமைப்புகள்லாம் இப்போ கிடையாது. 33 வயசுகளுக்கு பிறகு தான். நல்ல வேளையாக ராகு வந்து குரு சுக்கிர தொடர்புகளில் இருக்கிறதுனால ராகு புக்தி புதன் தசையில் 3ஆம் இடத்துல 3, 7, 11 போன்ற தொடர்புகள் ஏற்படும் போது மட்டும்தான் அந்த அமைப்புகள் ஏற்படும். புதன் தசையில், அதாவது புதன் தசையில் ராகு பக்தியில் 2027க்கு பிறகு திருமண அமைப்புகள் 33 வயசில் தாங்க நடக்கும்.
ம்
திருமண அமைப்புகளுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இருப்பார்.
ம்
கேது தசை இதை விட நல்லாயிருக்கும். இளம் வயசில் கஷ்டப்பட்டு ஒரு 30, 35 வயசு, 40 வயசுக்கு பிறகு இன்னும் நல்லா இருக்கக்கூடிய ஜாதகம் உங்கள் தம்பி ஜாதகம். அதனால் அந்த பழைய வாழ்க்கையை நினைக்க வேண்டாங்க. கண்டிப்பாக இந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
சரிங்க
2027க்கு பிறகு 33 வயசுல தான்.
ஐயா. என்ன தொழில் செய்யலாங்க ஐயா?
என்னங்க?
என்ன தொழில் செய்யலாம்? பட்டு நெசவு தான் நெஞ்சிட்டு இருந்தார், கைத்தறி. இப்போ அது செய்ய முடியல.
சனி சம்பந்தப்பட்ட தொழில் தாங்க.
சனி சம்பந்தப்பட்டதுன்னா பட்டுன்றதும் ஓரளவுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான்.
ம்.
சனி சம்பந்தப்பட்ட தொழில் அப்படின்னு சொன்னாலே இயந்திரங்கள், மெஷினு, நெசவு, நெய்யறது, இது மாதிரி கைகால் உழைக்கக்கூடிய சில விஷயங்கள் கண்டிப்பாக வரும்.
ம்.
மிஷினரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யலாம். பட்டு துணிக்கு காரக கிரகம் வந்து செவ்வாய் குறைந்த அளவு சுபத்துவத்தோடு இருக்கும்போது பட்டு துணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக கை கொடுக்கும். இதே தொழிலை தாங்க அவர் கடைசி வரைக்கும் செய்வார். இந்த தொழிலை செய்ய சொல்லுங்கள். நிச்சயமாக படிப்பறிவு இல்லைன்னா கூட உங்கள் தம்பி கொஞ்சம் புத்திசாலி தாங்க, புதன் உச்சமாக இருக்கிறனால.
ஐயா சுக்கிரதசை எப்படி இருக்கும்? ஆமாங்க ஐயா. அது யூகமா பேசுவான், தொழில் செய்வான். இது சுக்கிரதசை எப்படிங்க ஐயா இருக்கும் இருக்கு ஃபியூச்சரு?
சுக்கரதசை உண்மையிலே நல்லாயிருக்கும். மூணாம் இடத்துல ஆட்சியாகத்தானே இருக்கிறார், அதுவும் குருவோடு சேர்ந்து இருக்கிறார் இல்லையா? லக்னாதிபதி நீச்சம் என்பதும் லக்னத்தை சனி பார்க்கிறதும் கடுமையான அமைப்பு.
ராகு.
உங்களுக்கே கொஞ்சம் ஜோசியம் புரியும்னு நினைக்கிறேன். லக்னாதிபதி நீச்சமாயிட்டாரா?
ஆமாங்க ஐயா.
அப்புறம் லக்னத்தை சனி பார்க்குறாரா?
ம்.
லக்னத்தை சனி பார்த்து லக்னத்தை சனி பார்த்த தசை 3 வயசுலேருந்து நடக்குதா? ஆக இளமை பருவம் வேஸ்ட்டு.
ஆமாங்க ஐயா.
ஆனால் புதன் வலுத்ததுனால கொஞ்சம் ஓரளவுக்கு ஞானம் ஏதாவது ஒரு வகை டக்குன்னு பிடிச்சிக்குவார். படித்தவங்களெல்லாம் பெரிய ஆளுங்களா இல்லை, படிக்காதவங்களெல்லாம் கீழேயும் போயிடலை.
ம்.
உங்கள் தம்பிக்கு ஒரு கைத்தொழில் மாதிரியான சனியின், அதாவது சனியுடைய குருவை சனி நேரடியாக பார்க்கிறார். குருவை சனி பார்ப்பதால் இயந்திரம் சம்பந்தப்பட்ட குருவிற்கு 14 டிகிரி அமைப்புகளில் சனி இருக்கிறதுனால இயந்திரம், பட்டு, நெசவு இது மாதிரி கைகால் அமைப்புகளோடு செய்யக்கூடிய தொழில் வந்து கண்டிப்பாக அமையும்.
ம்.
அதை பிடிச்சிக்கிட்டே மேலே வருவார். 2027 வரைக்கும் போருங்க. 27 செப்டம்பருக்கு பிறகு தான், அதாவது 33 வயசு 2027 அக்டோபரில் தான் ஆரம்பிக்குது. அந்த 33 வயசில் தான் அவருக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நல்ல இடத்துலையே நடக்கும்.
ம்.
7ஆம் அதிபதி ஆட்சியாகி குருவின் பார்வையில் இருக்கிறனால இவரை விட மேம்பட்ட ஒரு இடத்துல தான் கல்யாணம் நடக்கும். இவருடைய திறமை, இவருடைய ஒரு பொறுமை, இவருடைய இந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து ஒரு நல்ல பெண் அமைவார். அதற்கு பிறகு இவருடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி. வணக்கம் குருஜி. நேரம்.